ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர பத்தாம் இடத்துல பத்து கூடிய செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல உயர்வான சூழ்நிலை அமைத்து தர காத்திருக்குங்க. யாருக்கு அந்த உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. ஏன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு வளர்ச்சிகரமான நல்ல சூழ்நிலை அமையும். அதனால உங்க வியாபாரத்தை மிகச்சிறப்பாக நீங்க மாற்றிக்கொண்டு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலைக்கு உங்க வியாபாரத்தை வந்து நீங்க கொண்டு போக முடியும். வியாபார ரீதியாக நீங்க வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இந்த தினம். இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க திட்டமிட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. மேலும் நீங்க நேர்மையாக இன்னைக்கு நடந்துக்குவீங்க. அந்த நேர்மையும் மற்றவர்களுக்கு உங்கள் மீது அதிகமான நல்ல ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தி தர காரணமாக அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் இயல்பாகவே நீங்க வந்து சிக்கனமாக செயல்படக்கூடிய நல்ல ஒரு நபராக இருப்பீங்க. அது உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல பலனாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் உங்க மனதுல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல உயர்வான ஒரு நாளுங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. ஏதாவது பணி மாறுதல் செய்தால் உங்களுக்கு நன்மை அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா தாராளமா இப்போ நீங்க பணி மாறுதல் பண்ணலாம். ஜாப் சேஞ்ச் பண்றதுக்கு இப்போது நல்ல நேரம் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல நீங்க வேலை செய்யும் போது வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. அதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில நுட்பமான விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அதனால சில நெளிவு சுழிவுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். சில முக்கியமான நுணுக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமாக புரியக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகள் உங்க வேலையாட்களை மாற்றும் விஷயங்கள்ல நீங்க அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்து வேலையாட்களை மாற்றுவது குறித்த விஷயங்கள்ல நீங்க நிதானமாக செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி எல்லாமே நீங்க சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய பழைய முந்தைய முயற்சிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி உங்களுடைய தன்னம்பிக்கையை உயர்த்துவதாக இன்றைய தினம் அமையுங்க. அந்த மாதிரி நிறைய வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நெருக்கமான சில நண்பர்கள் உறவினர்களுடைய உதவி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதனால வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஏன்னா வியாபார ரீதியாக உங்களது நெருங்கிய உறவினர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் போது அது நிதி ரீதியாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நண்பர்களே. நீங்க மற்றவர்களுடைய தேவையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஆனா நீங்க தாராள குணமாக இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்காக எது அத்தியாவசியமான செலவுகள் இருக்குதோ அதை மட்டும் நீங்க செய்து கொடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறது நல்லது. மற்றவங்க ஆடம்பரமா வாழணுங்கிறதுக்காக நீங்க உழைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் விவேகம் தேவை, அதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற காதலருடன் எங்கேயாவது அவுட்டிங் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி பிளானிங்லாம் இன்னைக்கு கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய வந்து சேருங்க. அதனால காதல் செய்யக்கூடிய வாய்ப்பை நழுவி விடாதீங்க. இன்றைய தினம் உங்க வீட்டு குழந்தைகள், நீங்க திருமணமாகி குழந்தைகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளிடம் நீங்க வந்து தாராளமாக இருக்கக்கூடாது. அதனால உங்க குழந்தைகள் வந்து கெட்டு போயிடுவாங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வருங்கிறதுனால குழந்தைகள்கிட்ட எந்தெந்த விஷயங்கள் தாராளமா இருக்கணுமோ அதில் மட்டும்தான் இருக்கணுங்கிறதை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இன்றைய தினம் புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் ஏதாவது வெளிநாடு சம்பந்தமான வேலைவாய்ப்புக்காக அட்மிஷன் போடுறீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வெளிநாடு சம்பந்தமான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அதனால ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை இருக்கும். இன்றைய தினம் யாராவது உங்ககிட்ட உதவி கேட்கறாங்க அப்படின்னா நீங்க வந்து உதவிகள் வந்து எந்த வகையில தேவைங்கிறத புரிஞ்சுக்கணும். அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு தேவையான உதவிகளை நீங்கள் வந்து கொடுக்கறதுக்காக ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்கணும்னா தாராளமாக கொடுக்கலாம். மற்றபடி தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாந்துடக்கூடாதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்து இனிமையான பழைய நினைவுகளை நீங்க இந்த தினம் வெளிக்கொணர்ந்து சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். எனவே பழைய நினைவுகளை உங்க வாழ்க்கை துணைகளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வேற லெவலில் இன்னைக்கு பெருகும். உங்களுக்கு உத்தியோக ரீதியாக அல்லது வியாபார ரீதியாக நல்ல வாய்ப்புகள் வாயிலை தேடி வருங்க. வாசலை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. அலுவலக பணிகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய கெடுபிடிகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் அற்புதமான நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். வியாபார ரீதியாக நல்ல ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. நல்ல வளர்ச்சி தொழிலில் கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதை மிஸ் பண்ணிடாம நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நன்மைகளை உருவாக்கி தரும். நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. திட்டமிட்ட பணிகள் எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். சிக்கனம் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. சிக்கனம் இயல்பாகவே உங்களுக்கு இந்த குணத்திலேயே வந்து வந்து சேரும். எனவே மகிழ்ச்சிகள் பெருகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. குறிப்பாக வியாபாரத்துல நீங்க ஏதாவது சேஞ்சஸ் பண்றீங்க, வேலையாட்களை மாத்துறீங்க, அந்த மாதிரி வே வாய்ப்புகளை நீங்க வந்து உருவாக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்க குழந்தைகளுடைய கல்வி குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், பொறுமையோடு இருந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு டெக்னிக்கலான சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் நீங்க விவேகமா செயல்படணுங்க, வேகம் தேவையில்லை. நீங்கள் இயல்பாகவே இன்னைக்கு நேர்மையாக செயல்படுறதுனால அதன் மூலமாக நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்க விவேகம் கூடி இன்றைய தினம் நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமைத்து பெறுவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.